Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Murungai keerai துவையல் தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. அதுக்கு நிலக்கடலை 2 ஸ்பூன், உளுந்து 1.5 ஸ்பூன், எள்ளு 1 ஸ்பூன், 4 காஞ்ச மிளகாங்க. பச்சை மிளகாவும் சேர்த்திக்கலாம். நான் காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கிறேன். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததே பாருங்கள், பொன்னிறமாக வரணும். அப்போ தான் மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு 10, புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா வதங்கி வரட்டும். முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. முருங்கைக்கீரை இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததையும் இப்போ கொத்தமல்லி கீரை சேர்த்திக்கலாங்க. இது நாட்டு கொத்தமல்லிங்க, நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாங்க. தேங்காய் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. தொக்குக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்க, சூடான சாதத்தில் இந்த தொக்கு போட்டு நல்லா இப்படி பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.